தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் ஏந்தி அண்ணன் Senthamizh Seeman வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகளுக்கு வணக்கத்தை கூறி, என்ன Naam Tamilar கட்சி என நமது கிராமத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது, இவர்கள் என்ன பேச போகிறார்கள், எதற்கு வந்திருக்கிறார்கள் என எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் என் அன்பு தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது. ஏன் வியாபாரமாக மாறிவிட்டது என்றால், தேர்தல் நேரத்தில் இலவசம் என்று கூறி எம் மக்களை விலைக்கு வாங்குவதுதான் இவர்களுக்கு வேலையாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இலவசமாக தர வேண்டியது, கிடைக்க வேண்டியது என்ன என்பதை நாம் என்று உணர்கிறோமோ அன்றுதான் நமக்கான விடியல் பிறக்கும். நமக்கு இலவசமாக தேவைப்படுவது என்ன? சரியான கல்வி, சரியான தூய்மையான மருத்துவம், நல்ல குடிநீர், நல்ல சாலை இருக்குதா? நல்ல சாலை இருக்கா நம்ம ஊர்ல? அதுதான் நமக்கு இலவசமா தேவை. ஆடோ மாடோ மிக்சியோ கிரைண்டரோ நம்மால வாங்கி கொள்ள முடியும். ஆனால் சரியான கல்வியும் சரியான மருத்துவத்தையும் நம்மால் பெற முடியாத நிலைமையில் இவர்கள் நம்மளை வச்சிருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் மாற்றணும். ஊழல் பெருகி போச்சு, லஞ்சம் பெருகி போச்சு, இறப்புல இருந்து பிறப்பு வரைக்கும் இன்னைக்கு லஞ்சம் தேவைப்படுது. அரசியல்வாதிகள் தின்னு கொழுத்துட்டாங்க, ஊழல்ல முழுகிட்டாங்க, கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு பேசுறோம்ல, டீ கடையில உட்காந்து பேசுறோம்ல. இந்த மாற்றத்தை நீங்க என்னைக்கு மாற்ற போறீங்க? இவர்களை என்னைக்கு ஒழிக்க போறீங்க? என்னைக்கு நம்ம பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோமோ அது எப்படி ஒழியும்? ஊழலை எப்படி ஒழிப்பீங்க? ஊழல் என்பது செவிற்றில் எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு வார்த்தையா அழிப்பதற்கு? இல்ல, நம்ம முதல்ல மாறணும். நம்ம மாறினாதான் ஊழல் மாறும். படித்த இளைய தலைமுறைகள் இந்த அரசியலை முன்வைத்து இங்கு ஒரு மேடை அமைத்து முழங்க என்ன காரணம்? நாடு நாசமாகி போச்சு. உங்க மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க, இன்னைக்கு இந்த சூழல்ல ஒரு பெண் பிள்ளை பேருந்துல எந்த இடையூறும் இல்லாமல் பேருந்துல வேலைக்கு போறாங்க, விழுப்புரம் போறாங்க, பாண்டிச்சேரி போறாங்க. நம்ம வீட்டு பிள்ளை வந்து மெட்ராஸ்ல படிக்க போயிருக்கு, வேலையில இருக்கு. ஒரு பெண் பிள்ளை இந்த அரசு பேருந்தில் நிம்மதியா போயிட்டு வருதுன்னு ஒருத்தன் சொல்றா, இறங்கி போயிடுறேன். இருக்கா? பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கா? நம்பி பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல, நம்பி கல்லூரி அனுப்ப முடியல, எங்க பார்த்தாலும் பாலியல் குற்றம். இதை தடுக்காத இந்த திமுக தான் உங்கள் ஓட்டா? கள்ள சாராயம் குடித்து 60 தாலிகளை அரித்த ஸ்டாலின் ஐயாக்கு தான் உங்கள் ஓட்டா?
நான் சொல்கின்றேன், எங்கள் அக்கா அபிநயா மருத்துவர் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் வென்று அதிகாரத்துக்கு வந்தால் ஊருக்கு ஒரு படிப்பகங்களை திறப்போம், நூலகங்களை திறப்போம். ஆனால் இவர்கள் மூளைக்கு ஒரு குடிப்பகங்களை திறந்து வைத்து என் இளைய தலைமுறைகளின் மூளையை, வாழ்க்கையை நாசமாக்குறாங்க. இந்த திமுக தான் உங்கள் ஓட்டா? நீங்கள் முடிவு செய்யுங்கள், உங்கள் பிள்ளை படிக்க வேண்டுமா குடிக்க வேண்டுமா என்று. ஒரு தலைவன் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு தலைவன் என்பது தாய்க்கு சமம். ஒரு தாய் நான் மது அருந்துவதை விரும்புமா? உங்களிடம் மிகப்பெரிய ஒரு கேள்வியை வைக்கின்றேன். என் தாய் நான் மது அருந்துவதை விரும்புவாளா? கிடையாது. அப்போ இந்த நாட்டை ஆளுகின்ற இந்த அரசு மூளைக்கு மூளைக்கு மதுக்கடைகளை திறந்து வைத்து வாருங்கள், குடியுங்கள் குடியுங்கள் என்று அழைக்கிறதே. நூலகங்கள் திறக்கப்பட்டிருக்கா? இல்ல. குடிப்பகங்கள் தான் மூளைக்கு மூளைக்கு திறக்கப்பட்டிருக்கேன். அன்பு சொந்தங்களே, சொல்லுவாங்க தேர்தல் அறிக்கையில, நாங்கள் வந்தால் மதுக்கடையை நிரந்தரமாக மூடிவிடுவோம் என. வெறும் வாக்குறுதிகள் மட்டும்தான், செயலாக்கம் இல்லை. நாங்கள் வருகின்றோம், மதுக்கடைகளை அடித்து ஒடித்து நொறுக்கிவிட்டு நூலகங்களை திறக்கின்றோம். நாங்கள் வருகின்றோம், நல்ல சாலை போடுகின்றோம். நாங்கள் வருகின்றோம், தரமான இலவசமான கல்வியை தருகின்றோம். நாங்கள் வருகின்றோம், தரமான மருத்துவத்தை தருகின்றோம். எங்களுக்கு உங்கள் வாக்கா? இந்த ஊழல் செய்து லஞ்சம் செய்து பெருகிருக்கும் இந்த திமுக உங்கள் வாக்கா என்பதை தேர்வு செய்யுங்கள். ஏன் இப்படி கத்துறோம், கத்தி பேசுறோம், கத்தி பேசுறோம், கவர் பண்ண பேசலங்க, வழிதாங்கி நிக்கிறோம். இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு ஈழத்தில் என் சொந்தங்கள் கொத்து கொத்தாக சாகடிக்கும் போது அற்ப பதவிற்காக வேடிக்கை பார்த்த இவர்களுக்கு உங்கள் வாக்கா? என் அம்மாவும் அப்பாவும் கற்பழிக்கு கொல்லப்பட்டாங்க இதே ஈழத்துல. அது இங்க நடக்க இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க? அங்க நடந்த பிரச்சனை இங்க நடக்காதுன்றதுக்கு யார் சான்று? என் அன்பு சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இதற்கு மேல் எங்களை விட்டால் உங்களுக்கு தெளிவாக பேச யாரும் கிடையாது. உங்க கிராமத்துல கணக்கெடுப்பாங்க, வருவான் திமுக காரன் வருவான், வந்து அம்மா 10 ஓட்டு இருக்கு உங்க வீட்டுல, தாத்தா பாட்டெல்லாம் உயிரோட தான் இருக்காங்களா, பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க, எத்தனை ஓட்டு இருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பான். ஆனால் ஒரு முறை இந்த கிராமத்தில் தண்ணீர் பிரச்சனை இருக்குதா, சாலை பிரச்சனை இருக்கா, மின்சார பிரச்சனை இருக்கா கேட்டிருப்பானா? கேட்க மாட்டான். ஏன்? இவன் மக்களுக்கானவன் அல்ல, இவன் மக்களுக்கானவன் அல்ல, வெறும் உங்கள் வாக்குக்கானவன். ஆனால் நாங்கள் உங்களுக்கானவன், உயிரானவன். தோற்றாலும் வென்றாலும் உங்களுக்காக இந்த களத்தில் நாங்கள் போராடுவோம். அப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. சென்னையிலேயா இருக்கட்டும், கன்னியாகுமரியில இருக்கட்டும், மழையில மக்கள் பாடுபடும் போது இந்த களத்துல உண்மையா என் மக்களுக்காக நான் நிற்பேன், என் மக்களை என்னை வெல்ல வைக்கவில்லை என்றாலும் நான் நிற்பேன் என அண்ணன் Senthamizh Seeman தான் களத்துல நின்னாரு. இவர்கள் யாரும் வரல அன்பு சொந்தங்களே. எந்த பிரச்சனையா இருக்கட்டும், 8 வழி சாலை பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சீமான் தான் ஒவ்வொருக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை நினைவில் கொண்டு இந்த நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலில் நீங்கள் வாக்களித்து எங்கள் அக்கா அபிநயா மருத்துவர், படித்தவர், அவருக்கு நீங்கள் உங்கள் வாக்கை, ஒரே ஒரு வாக்கை செலுத்தி வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் சட்டசபையில் மாபெரும் ஒரு புரட்சி தீயை பத்த வைக்க அவர் தயாராகிவிட்டார். நீங்கள் தயாராகுங்கள். தமிழ் தேசியம் வெல்லும். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக விக்கிரவாண்டி ஏழுமலை அவர்கள்.